பிதா நிச்சயமா இயேசு கிடையாது. பிதா ஏதோ பேரை மாத்திக்கிட்டு ஆள்மாறாட்டம் பண்ணி இயேசு கிறிஸ்துவா வரல. இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொள்கிறேன். அதே சமயத்துல இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் வித்தியாசமானவர்கள் என்பதையும் ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த நபர் இயேசு கிறிஸ்துவை ஒரே தேவனாக அக்செப்ட் பண்ணவில்லை, ஆனால் தேவனாக அக்செப்ட் பண்ணுகிறார். இந்த நபருடைய பிதா யார் என்பதை குறித்து அந்த வீடியோவில் நம்ம விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் வேற்று மதத்தவர்களும் இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று அக்செப்ட் பண்ணுவார்கள், ஆனால் ஒரே தேவன் அக்செப்ட் பண்ண மாட்டார்கள். அப்படி என்றால் இந்த நபர் சுவிசேஷம் முதலாவது என்ன?
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனித்திருக்க விடவில்லை. புரியுதா? அவர் பிதாவா இருக்கிறதுனாலதான் அவர் எல்லாம் பிதாவுக்கு பிரியமானதை செய்கிறாரு. வேற இருக்க இந்த உலகத்துல இருக்க எந்த ஒரு மனுஷனாலையும் செய்ய முடியாது. புரியுதா? ஒரு மனுஷன் அந்த உலகத்துல பெர்ஃபெக்டா வாழணும்னு வாழ முடியுமா? எவனுமே வாழ முடியாது. ஏதாவது ஒரு மனுஷன் சொல்ல முடியுமா நான் பெர்ஃபெக்டா வாழ்ந்துட்டேன்? நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நான் பிறந்த நாள்ல இருந்து நான் இன்றைக்கு வரைக்கும் எத்தனை பாவத்தை செஞ்சிருக்கேன். புரியுதா? யாராவது நான் சொல்ல முடியுமா நான் பிறந்த முதல் கொண்டு நான் அழுகையில் என் தாயின் கற்பத்திலிருந்து பிறந்தது மொத்தம் இன்றைக்கு வாழ்நாள் வரைக்கும் நான் ஒரு பாவம் கூட செய்யல, ஒரு சின்னு கூட நான் பண்ணல அப்படின்னு யாரும் சொல்ல முடியுமா? எவனுமே சொல்ல முடியாது, ஒரு பேர் சொல்ல முடியாது. அப்ப நாங்க இயேசு கிறிஸ்து அதை சொல்றாருன்னா ஏன் சொல்றாருன்னா அவர் தான் அவர், அவர் பிதாவா இருக்கிறதுனால தான் அதை சொல்ல முடியும். ஏன்னா பைபிள் நமக்கு திட்டமும் தெளிவாக என்ன கூறிக்கொண்டிருக்கிறது? ஒரே தேவன் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. இது இதுதான் வேதத்தின் ஆழம். ஆழத்தை முதலாவது நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. சும்மா புரிஞ்சு கொள்ளாம அந்த கண்ட கண்ட பாஸ்டர்கள் பயல்கள் பின்னாடி போய் சீரழிந்து போய் விடாதீர்கள். அவர்களுக்கு சத்தியமும் தெரியாது, அவர்களுக்கு ரட்சிப்பும் அடையவில்லை. அவர்களை யார் முதலாவது சபையை நடத்த சொன்னது? கடவுளா சொன்னாரு. அவர்களுடைய பிதா சொல்லியிருப்பாரு. அவர்களுடைய பிதா யார் என்றால் பிசாசு. அதனால ஃபர்ஸ்ட் சத்தியத்தை நீங்க அறிஞ்சு கொள்ளணும். சத்தியத்தை அறிஞ்சு கொள்ளாமல் நீங்க எத்தனை பாஸ்டர் பின்னாடி அடைஞ்சாலும் சரி, எத்தனை சர்ச்சு பின்னாடி அடைஞ்சாலும் சரி, எவன் பின்னாடி அடைஞ்சாலும் சரி, உங்களுக்கு விடுதலை கிடையாது. உங்களுக்கு சாவு நிச்சயம். மனம் திரும்பி விடு, தயவு கூர்ந்து வேதத்துக்கு திரும்பி விடு, வேதத்தின் ஆழத்தை படி. அவரோடு நீ இருந்து படிக்கும் போதுதான் வேதத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியும். வேதத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ளாமல் நீ ஒவ்வொரு போதகம் முன்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தனா அவனும் நான் சடுதியில் நாசமா போவான், நீயும் நாசமாயிடுவ. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. அப்புறம் என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் நான் என்னை தனித்திருக்க. அதாவது பிதாவுக்கு பிரியமானவைகளை இவர் எப்பொழுதும் செய்கிறார். இவர் எப்பொழுதும் பிதாவுக்கு பிரியமானதை செய்யும் போது அவங்களுக்கு தெரிய வேண்டாமாடா நான் தான் பிதா என்று? அதைத்தான் யூதர்களுக்கு தெரியும். யூதர்களுக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன தெரியும்? தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் கிடையாதுங்கிறது தெரியும். புரியுதா? தேவன் ஒருவர் தான் பரிசுத்தருங்கிறது யூதர்களுக்கு தெரியும். தேவன் ஒருவர் தான் பாவம் செய்யாம அந்த பாவம் செய்யாதவர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர் என்று யூதர்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் அவங்களுக்கு பின் பாயிண்ட் போட்டு சொல்றாரு, மறைமுகமா சொல்றாரு, டைரக்டா சொல்ல மாட்டாரு. டைரக்டாவும் சொல்றாரு, மறைமுகமா சொல்றது ஒண்ணுதான், டைரக்டா சொல்றது எல்லாமே ஒண்ணுதான். புரியுதா?